தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பன்னம்பாறையில் பேருந்து வசதி இல்லை என மக்கள் புலம்பிய நிலையில் உடனடியாக பேருந்தை வரவழைத்து சேவையை தொடங்கி வைத்துள்ளார் அமைச்சர் cv ganesan. மேலும் அவரே புதிய பேருந்தை ஓட்டியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் தூத்துக்குடி மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தமிழக அரசு சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் அமைச்சர் cv ganesan Sathankulam பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அப்போது சாத்தான்குளம் அருகே உள்ள வடக்கு பன்னம்பாறை பகுதியில் ஆய்வுக்கு சென்றபோது எங்கள் பகுதிக்கு பேருந்து வசதி இல்லை என அமைச்சரிடம் மக்கள் புகார் தெரிவித்தனர். மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகளை உடனடியாக சம்பவ இடத்திற்கு வரவழைத்த அமைச்சர் அந்த பகுதியில் பேருந்து இயக்குமாறு உத்தரவிட்டார். அதன் பேரில் அந்த பகுதிக்கு உடனடியாக டவுன் பஸ் ஒன்று வரவழைக்கப்பட்டு வடக்கு பன்னம்பாறை முதல் உடன்குடி வரையிலாக செல்லும் வழித்தடத்தில் பேருந்து இயக்கப்பட்டது. இதன் மூலம் சுமார் 10 கிராம மக்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து சேவையை அமைச்சர் cv ganesan தொடங்கி வைத்தார். மேலும் அவரே பேருந்து இயக்கி சேவையை தொடங்கி வைத்தது கவனத்தை ஈர்த்தது. கோரிக்கை வைத்த உடனேயே பேருந்து சேவையை தொடங்கியது பலராலும் பாராட்டப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.